இந்த காப்பு எடுக்க போகும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப உற்சாகமாக கிளம்பி 11 மாதம் கட்டி அதுக்கு எடுக்கிறதுக்காக ஒரு மாதம் வெயிட் பண்ணி நம்ம எடுக்க போனால், எடுக்க போகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு க்ரோமில் போய் நகை ரேட்டு என்னங்கிறத செக் பண்ணி எவ்வளோ எடுத்தால் எவ்வளோ வரும் அப்படின்றத கூட கொஞ்சம் காசு ஒரு ஆள்கிட்ட வந்து சந்தாவில் எடுத்துகிட்டு போய் அதை நிறைய மாடல்ஸ் பார்த்து அதில் நமக்கு எது மனசுக்கு பிடிச்சிருக்கோ அதை பார்த்து அதை எடுத்துகிட்டு வந்து சரி நல்ல நாளாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக யூடியூப்பில் வீடியோ பார்த்தா சனிக்கிழமை பொழுதுமா நீங்கள் நகை எடுத்து, ஏன்னா அது அடகும் போகாது, அதே போல் வந்து தங்கமாக வந்து சேரும் அப்படின்ற வீடியோஸ்லாம் பார்த்துருந்தேன். ஒரு ஜோசியர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப வைரலான அது ஒரு வீடியோ தான், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். சனிக்கிழமை எடுக்கும்போது வந்து தங்கம் அடகு போகாது எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சொல்லியிருந்தாப்புல. அதையெல்லாம் பார்த்துட்டு போய் அவர் சொன்ன செவ்வாய் ஓரையில் போய் நம்ம எடுத்துகிட்டு வந்தால், எடுத்துகிட்டு வந்து 2 வாரத்துக்குள்ளேயே ஈடு வைக்கிற மாதிரி சூழ்நிலை. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமாக தெரிஞ்சிச்சு. பட் சூழ்நிலை சரியில்லை அப்படின்றதுக்காகத்தான் நான் அதை வந்து ஈடு வைக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த காப்பு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் தெரியும். ஒரு காப்பு வந்து 1.25 பவன் இருந்துச்சு. இந்த ஒரு காப்பை எடுக்கிறதுக்குள்ளே நம்ம கிடச்ச கையில் அவர் கொடுத்த வளையலையெல்லாம் கையில் போட்டு போட்டு பார்த்து ஞாபகார்த்தமாக அதையும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அவ்வளோ ஹாப்பியாக நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சொல்லியிருப்பேன், எனக்கு வளையல் வந்து ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்றது. எனக்கு செயின் ஹாரம் அதையெல்லாம் விட நார்மலாக வந்து எனக்கு பேங்கிள் மோதிரம் அந்த டைப்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நிறையா டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நான் பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன். கடைசியில் இப்படி ஆயிட்டு. ஸோ பார்ப்போம் எப்படிங்கிறது. நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஆட்களுக்கு வந்து அது எப்போவுமே உள்ளதான். அது வந்து நம்மளே வந்து என்ன சொல்கிறதுங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ வந்து என்ன மாதிரி சூழ்நிலையை யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த ஃபோட்டோஸ் வந்து நான் கொடுக்குறேன், நம்ம போட்டு என்ன போட்டு எடுத்திருக்கோம் அப்படின்றது. போட் வந்து அத்தியாவசியமாக மறுக்க முடியாத ஒரு தேவை அப்படின்றனால மட்டுமே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அதை வந்து ஈடு வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ரா தங்கமயில வந்து நான் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அது முடியவும் நான் வந்து நகை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் என்ன அப்படின்றதையும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா gold savings money savings video நிறையா கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இப்போ வாங்க வந்து நான் எவ்வளோ ஈடு வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து சொல்லியிருந்தேன் 10 கிராம் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். 10 கிராம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைச்சீட்டில் 66 ரூபா நான் கேட்டிருந்தேன். எக்ஸ்ட்ரா ஒரு 13,200 வந்து நான் கடைசியாக வந்து பே பண்ணிவிட்டு வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஜிஎஸ்டி எக்ஸ்ட்ரா ஒரு கிராமுக்கான காசு தான் அது. ஏன்னா நம்ம சேமிச்சிருந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 கிராமும் ஒரு 300 மில்லி 400 மில்லி அந்த ரேஞ்சு தான். மந்த்லி வந்து 6000 ரூபா கட்டியிருந்தேன். கல்யாணில் போட்டிருந்தேன். லாங் வீடியோ உங்களுக்கு மேலே கொடுக்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க வேணும்னா. எனக்கு எவ்வளோ வந்து இப்போ பேங்கில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 63 ரூபா கொடுத்துருந்தாங்க. 63 ரூபா என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மொத்த எடை நமக்கு அதில் போட்டுருவாங்க. அதே போல் நிகர எடை அதில் ஒரு கிராம் வந்து மைனஸ் பண்ணிட்டு தான் நமக்கு எப்போவுமே கொடுப்பாங்க. நான் எந்த பேங்கில் ஈடு வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு கிராம வங்கி, பாண்டியன் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து அட்டையில் வந்து தமிழ்நாடு கிராம வங்கி அப்படின்றது வரும். எங்கள் ஊரில் வந்து நார்மலாக நிறைய பேர் அந்த வங்கியில் தான் வந்து வைப்போம். பட் ஆன்லைன் பேமெண்ட் வந்து அங்கே கிடையாது. அது வந்து எனக்கு கொஞ்சம் அவங்க வந்து அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத நான் நினைக்கேன். இது வந்து இந்த கூட்டுறவு வங்கின்னு சொல்லுவோம்ல, அப்படி சரியா. ஒரு பவனுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 52 அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு 1.25 பவன் அப்படின்ற கணக்குனால 63 ரூபா கொடுத்துருந்தாங்க. 63 ரூபாயில வந்து பார்த்திங்கன்னா 62,500 தான் என் கைக்கு வந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட 500 ரூவா அங்கேயே போயிட்டு, அது என்ன கணக்கு அப்படின்னா, ரெண்டு இடத்துல வந்து இங்கே வந்து காசு எடுப்பாங்க. ஒரு இடத்துல எடுக்கிற காசுக்கான பில் வந்து நமக்கு தருவாங்க. ஒரு இடத்துல வந்து நமக்கு அந்த பில் வராது மேக்ஸிமம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 200 ரூவா எடுத்ததுக்கான பில் தான் இருக்குது. இன்னொரு இடத்துல ஆசாரி கூலி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன கணக்கு எனக்கு தெரியலை. ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மா அப்பா அப்படி தான் வச்சுருக்காங்க. அதை எப்போவுமே அப்படி தான். அதனால் வந்து எனக்குமே அது என்னன்றது தெரியாது. ஒருவேளை ஆசாரி வந்து எடை பார்த்து அதை வைக்கிறதுக்கு அவங்களுக்குன்னு நம்ம பே பண்ணணுமாங்கிறது எனக்கு தெரியல. அதை என்னைக்காச்சும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றத நான் நினச்சிருக்கேன் மேக்ஸிமம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா 62,500 தான் என் கையில் வந்து கிடச்சிருந்துச்சு எனக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு 1 இயர் வந்து தவணை இருக்கும். ஏன்னா இப்போ ஆர்பிஐயில் வந்து பார்த்திங்கன்னா முழு காசை கட்டி திருப்ப வேண்டாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நான் போன வாரம் வர கூட முழு காசை கட்டி தான் நான் வந்து மறு ஈடு வச்சுட்டு வந்திருந்தேன். பட் இன்னும் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் நான் வந்து நகை திருப்ப வேண்டிய வேலை இருக்குது. அப்போது பேங்க்கு போகும்போது அது என்ன அப்படின்றத முழுமையான தகவல் கிடைக்கும். கண்டிப்பாக நான் அதையும் அப்டேட் பண்ணுறேன். ஒரு பவனுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக 52 ரூபா கிடச்சிருக்கு. அதே போல் வந்திங்கன்னா விவசாய கடன் இருக்கான்னு கேட்டால் இங்கே இருக்குது கன்ஃபார்மாக. 2 லட்ச ரூபா வரை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உதயம்ங்கிற அந்த மீனவர் கார்டு வந்து கேட்டிருந்தாங்க. அது என் ஹஸ்பண்டுக்கு இருந்துச்சு. ஆனால் என்னோடய தாலி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து 2 லட்ச ரூபாய்க்கு ஈடு இருந்தனால அது ஒரு ஆளுக்கு ஒரு நேரம் தான் கொடுப்பாங்க. அமௌண்ட் வந்து கூடுன அமௌண்ட்டுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு அவங்கள்ட்ட இருந்தனால இது வந்து விவசாய கடனில் வைக்க முடியாது அப்படின்றத அவங்க முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்க. நான் நார்மல் வட்டியில் தான் நாங்கள் வச்சுட்டு வந்தோம். விவசாய கடன் சொல்லும்போது நம்ம 20 ரூபா வட்டி கட்டணும்னா 7000 ரூபா நமக்கு அக்கௌண்ட்டில் ஏறிடும் 2-3 டேஸ் செண்டு. இப்போ ஏறா பாருங்கள், இந்த போட் தான் நமக்கு வந்து எடுத்திருக்கோம். இந்த போட்டோட ரேட் என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து 40,000 ரூபா சொல்லி வந்து 38,000 ரூபாய்க்கு நாங்கள் வந்து எடுத்திருந்தோம். இது எதுக்காக இந்த போட் அப்படின்றது நான் சொல்லியிருப்பேன். நமக்கு வந்து வல்லமோ இல்லை வந்து ஒரு பெரிய போட்டோ ஏதாச்சும் நம்ம வந்து அது வந்து கொஞ்சம் ஆழமான பகுதியில் கிடக்கும் கடலில். அப்போது வந்து கரையிருந்து ஆழ்க்க போகிறதுக்கு, அப்புறம் ஐஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஏன்னா தண்ணிக்குள்ளே நீஞ்சி தானே போகணும். வயசானவங்க வந்து நீஞ்சி போக முடியாது. அதே போல் ஐஸ் ஏற்றிட்டு போகிறதா இருக்கட்டும், கேனில் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு கொண்டு போவாங்க இல்லையா, அப்படிலாம் கொண்டு போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நமக்கு கடலில் நீஞ்சி கொண்டு போக முடியாது. அதுக்காக இந்த போட்டில் வச்சு நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போய் அந்த வள்ளத்தில் வந்து ஈஸியாக ஏற்ற முடியும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த போட்டு. பழைய போட் நம்மக்கிட்ட இருந்தது வந்து காற்று வரும், காற்று வந்து வேகமாக அடிக்கும்போது ஒரு போட்டோ இன்னொரு போட்டோடு அடித்து வந்து அது பார்த்திங்கன்னா நொறுங்கிட்டு நமக்கு. ஸோ அதனால் வந்து போட்டு டேமேஜ் ஆகிட்டு, அதனால இந்த போட்டு வந்து எடுக்கிறது எனக்கு ரொம்ப அவசியமாக இருந்துச்சு. அதனால் அவசியங்கிறனால இந்த போட்டை என்ன பண்ணோன்னா இவ்வளோ காசு கொடுத்து நாங்கள் எடுத்திருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், தண்ணிக்கு கொஞ்சம் தான் மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்படி போட்டு வந்தே இவ்வளோ காசு நான் சொல்கிறேன் இல்லையா. இதுக்கடையில் நமக்கு வந்து இந்த போட்டு வந்து இன்ஜின் வச்சு வராது, இன்ஜின் இல்லாமல் தான் வரும். இன்ஜின் வச்சு வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா காசு வந்து நமக்கு கூடவே வரும். நமக்கு வந்து கொஞ்சம் லக்காக அமைஞ்சனால இது வந்து இந்த போட்டு வந்து இன்ஜினோடையே அமைஞ்சிட்டு, ஸோ அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் இந்த போட்டை எடுத்ததில் ஆதாயம் தான். ஏன்னா இன்ஜின் மட்டுமே பார்த்திங்க அப்படின்னா 20,000 ரூபா வரும். அப்போ இந்த போட்டு வந்து நமக்கு ரொம்ப சௌரியம் தான். ஸோ அதனால் வந்து ஆண்டவர் புண்ணியத்தில் இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நகையை ஈடு வச்சு எடுத்தாலும் வந்து கொஞ்சம் வந்து கம்மியான காசில் நல்ல போட்டாக அமைஞ்சிச்சு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. ஃபைனலாக நான் வந்து என்னோடய வளையலை வந்து எதுக்காக ஈடு வச்சேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.